செயற்கை நுண்ணறிவு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செயற்கை நுண்ணறிவு. வலைத்தளங்களில் செயற்கை நுண்ணறிவு முகாம், வலை போட்டு இழுக்கும் பல்லறிவு தகவல் வளாகம். அன்னை போல எடுத்து சொல்லும் அன்பு வார்த்தை இல்லை, தந்தை போல அறிவுரை கூறும் அரவணைப்பு இல்லை, அண்ணன் போல வழிநடத்தும் பாசம் சிறிதும் இல்லை, ஆசிரியர் போல கற்பிக்கும் கண்டிப்பு இல்லை, பாட்டி போல் கதை சொல்லும் மடி இருக்கை இல்லை, தாத்தா போல் பழங்கதை பேசும் தலைகோதல் இல்லை, தொழிலாளியாய் வேலை பார்க்கும் அர்ப்பணிப்பு இல்லை, கவிஞர் போல கவிதை எழுதும் உள்ளார்ந்த உணர்வு இல்லை, எத்துறை கேள்விக்கும் விடை பகரும் எதிர்கேள்வி இல்லை, புதிர்கள் அனைத்தின் முடிச்சவிழ்க்கும் சிந்தனை தூண்டல் இல்லை. செயற்கை நுண்ணறிவால் வளங்கள் மிகும் உண்மை, வாழ்வில் காணாது போகும் வாழ்வின் உயிர்ப்பு தன்மை. செயற்கை நுண்ணறிவால் வளங்கள் மிகும் உண்மை, வாழ்வில் காணாது போகும் வாழ்வின் உயிர்ப்பு தன்மை. நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.